Kerala nurse நிமிஷப்பிரியாவின் மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டதா? தொடர்ந்து வெளியாகும் தகவல்கள் உண்மை என்ன என்று பார்க்கலாம். yemen இல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த கொலை வழக்கில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட kerala nurse நிமிஷப்பிரியாவின் மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டதாக வெளியான தகவல்களை வெளியுறவு அமைச்சகம் மறுத்துள்ளது. nimishapriya வழக்கு தொடர்பாக சில தனி நபர்களால் பகிரப்படும் தகவல்கள் தவறானவை என்று செவ்வாய்க்கிழமை வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. yemen அரசிடம் இருந்து இன்னும் அதிகாரப்பூர்வ எழுத்துப்பூர்வ கடிதம் வரவில்லை என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. நிமிஷாவின் மரண தண்டனை முதலில் ஜூலை பதினாறாம் தேதிக்கு குறிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கிராண்ட் முஃப்தி முஸ்லியார் yemen அதிகாரிகளிடம் கருணை கோரி நேரடியாக முறையிட்டதைத் தொடர்ந்து ஒரு நாள் முன்பு நிறுத்தப்பட்டது. கேரளாவின் பாலக்காட்டைச் சேர்ந்த nimishapriya இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு yemen நாட்டில் நர்ஸாக பணிபுரிய சென்றார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் உள்நாட்டு போர் காரணமாக அவரது கணவரும் மகளும் kerala திரும்பினர். நிமிஷா தனது குடும்பத்தை காப்பாற்ற சனாவில் கூட்டு சேர்ந்து ஒரு மருத்துவமனையை திறந்தார். yemen நாட்டில் வெளிநாட்டினர் மருத்துவமனையை திறக்க முடியாது. இதனால் yemen நாட்டைச் சேர்ந்த தலால் மக்தியுடன் கூட்டு சேர்ந்தார். தலைநகர் சனாவில் மருத்துவமனையை நடத்தினார். இதற்கிடையே மக்தி தன்னை துன்புறுத்த தொடங்கியதாகவும் தனது கணவர் என்று பொய்யாக கூறி அவரது பாஸ்போர்ட்டை பறிமுதல் செய்ததாகவும் அவர் India திரும்புவதை தடுத்ததாகவும் nimishapriya கூறியுள்ளார். இதனால் இவர்களது உறவு மோசமடைந்தது. தனது பாஸ்போர்ட் போன்ற ஆவணங்களை மீட்டெடுக்கும் முயற்சியில் பிரியா இரண்டாயிரத்தி பதினேழில் மக்திக்கு மயக்க மருந்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. அளவுக்கு அதிகமாக மயக்க மருந்து கொடுத்ததால் மக்தி மரணமடைந்தார். இதைத் தொடர்ந்து மக்தியின் உடலை வெட்டி அருகில் இருக்கும் தண்ணீர் டேங்கில் தனது தோழியுடன் இணைந்து போட்டுள்ளார் nimishapriya. தொடர்ந்து நிமிஷா இரண்டாயிரத்தி பதினேழில் கைது செய்யப்பட்டு கொலை குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபதில் yemen நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டார். அவரது வழக்கு சர்வதேச கவனத்தை ஈர்த்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பகுதியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முற்பகுதியிலும் yemen ஜனாதிபதி ரஷாத் அல் அலிமி மற்றும் ஹவுதி தலைவர் மக்தி அல் மசாத் ஆகியோர் மரண தண்டனைக்கு ஒப்புதல் அளித்தனர். இருப்பினும் இந்திய அரசாங்கம் மற்றும் மத தலைவர்களின் தொடர்ச்சியான ராஜதந்திர தலையீடுகளைத் தொடர்ந்து தண்டனை ஒத்திவைக்கப்பட்டது. பிளட் மணியை பெற்றுக்கொள்ள மக்தி சகோதரர் ஒப்புக்கொள்ளவில்லை. நிமிஷாவின் மரண தண்டனையை நிறைவேற்றுவதற்கான புதிய தேதியை உடனடியாக அறிவிக்க வேண்டுமென தலால் மக்தியின் சகோதரர் அப்துல் பத்தா மக்தி தனது முகநூல் பதிவில் தெரிவித்திருந்தார். சில நாட்களுக்கு முன்பாக yemen இல் நிமிஷாவின் வழக்கை கையாளும் அதிகாரம் பெற்றவரான சாமுவேல் ஜெரோம் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஒரு பதிவை வெளியிட்டார் அப்துல் பத்தா மக்தி.
Nimisha Priya வின் பெயரில் சேகரிக்கப்பட்ட நிதியை ஜெரோம் முறைகேடாக பயன்படுத்தியதாக அதில் அப்துல் ஃபத்தா தெரிவித்திருந்தார். மறுபுறம் சாமுவேல் ஜெரோம் தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்து விளக்கமளித்தார். பின்னர் அந்த பதிவை அப்துல் ஃபத்தா நீக்கியதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் சாமுவேல் ஜெரோம் அளித்திருக்கும் பேட்டியில், இந்தியாவில் இருந்து கொண்டே யாராலும் நிமிஷாவை மீட்டுவிட முடியாது. நான் உள்பட எந்த ஒரு தனிநபராலும் முடியாது. மக்தி குடும்பம் மன்னிப்பு அளிக்காவிட்டால் நிமிஷாவின் மரண தண்டனை நிறைவேற்றப்படும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மக்தி குடும்பத்தின் மன்னிப்பு மட்டுமே நிமிஷாவின் விடுதலைக்கான வழி. அது பணத்தின் மூலம் அல்லது அதிகாரத்தின் மூலம் கிடைக்காது என்பதால் தான் நாங்கள் பல நாட்களாக அதற்கு தொடர்ந்து முயற்சித்து வருகிறோம் என்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்திருக்கும் சேவ் நிமிஷா கவுன்சில் உறுப்பினர் மூசா, இந்த வழக்கில் தொடக்கம் முதல் நான்கு பேர் மட்டுமே முக்கியமானவர்கள். இந்திய தூதரகம் மற்றும் இந்திய அரசு, ஹவுதி அரசாங்கம், nimishapriya குடும்பத்தினர் மற்றும் வழக்கை கையாளும் அதிகாரம் பெற்ற சாமுவேல், தலால் மக்தியின் குடும்பம் மற்றும் அவர்களின் பழங்குடி அமைப்பு. Nimisha Priya வின் விடுதலை இந்த நான்கு தரப்புகளின் ஒருங்கிணைப்புடன் மட்டுமே சாத்தியமாகும் என்கிறார் மூசா. இந்த நிலையில் நிமிஷாவின் மகளும் yemen நாட்டுக்கு கருணை மனு அளித்துள்ளார். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. நண்பர்களை, எங்களது யூடியூப் சேனலை ஷேர் செய்யவும், லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.